துர்கா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துர்கா வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க சூர்யாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அப்பன்னு பார்த்து நம்ம சூர்யாவை அழைச்சிட்டு போக நேரமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார், என் மனைவி என்னோடய குழந்தைங்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுன்னு தெரியலப்பா, நாங்கள் தகவல் வந்து சொல்லிட்டோம், ஆனால் அந்த சைட்லேருந்து யாருமே வரலை அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது ஒன்றும் புரியலையேன்னு துர்காவோட கணவர் மாட்டுங்க யோசிச்சுக்கிட்டே அப்படியே கேஷுவலாக வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. உன்னோட ஆசையை எங்களால் நிறைவேற்ற முடியாமல் போனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல சார், எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும், இன்னமும் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வரப்போ ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. வழக்கறிஞர் முன்னாடி தான் எல்லாமே வந்து நடக்க போகுது. அவங்க வந்து டேட்டு டைமு இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி சூர்யா இந்த பேப்பரில் கையெழுத்து போடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஒரு புக்கு மாதிரி தராங்க. அதில் கையெழுத்து வந்து போடுறாங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சூர்யா அங்கே இருக்கிற சூழ்நிலையை எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. சரி என்ன நடக்கும்னு தெரியல, ஆனால் நம்ம துர்கா எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றுவான்னு கடைசி நிமிடம் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. சரி சூர்யாவை இங்கேருந்து அழைச்சிட்டு போங்க, இப்போதைக்கு சூர்யா நல்லா இருக்காரான்னு பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யாவை பார்க்குறாங்க. சார் நல்லா தான் சார் இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா படிக்கட்டில் ஏறி போய் அங்கே சொன்ன இடத்துல நில்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து ஏறி வந்து நிற்கிறாங்க. வழக்கறிஞரை வந்து எத்தனையோ வாட்டி தடுக்கணும்னு சொல்லி நம்ம துர்காவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. துர்கா ஃபோனே வந்து எடுக்கலை. வர வழியில் நம்ம துர்காவோட கார் பழுதாயிடுது. அங்கேயே ஒரு இடத்துல ஸ்லோவாக வந்து நின்றுது. திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஸ்டார்ட் ஆகிற மாதிரியே தெரியல. என்னது மேடம் எப்போதும் ஃபோன்லாம் எடுப்பாங்க, இந்த வாட்டி எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா இனிமேட்டுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கேஷுவலாக வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துலேருந்து. சூர்யா வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி சாருங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து சூர்யா கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யாவும் ஒரு இடத்துல கரெக்டாக வந்து நிற்கிறாப்புல. அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு முடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா க்ளோஸ்அப் வந்து காட்டுறாங்க. சூர்யாவுக்கு வந்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம வேக வேகமாக ஓடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. வழக்கறிஞர் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு மேடம், ஏன் இவ்வளோ தாமதமாச்சு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, இப்போதைக்கு பேசுகிற நேரம் இல்லை, நம்ம வேக வேகமாக அந்த ரூமுக்கு போவோம்னு சொல்லிட்டு துர்கா மாட்டுக்கும் வேக வேகமாக தொலைவிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. வரப்போ நம்ம வழக்கறிஞர் இருக்கார்ல, அதாவது சூர்யா பக்கத்தில் இருக்கிற வழக்கறிஞர் வந்து கையை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா வேக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. மேடம் நீங்களாம் அங்கே போகக்கூடாது, தள்ளியா, நான் உங்ககிட்டலாம் பேசுகிறதுக்கே தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு மாசாக கம்பீரமாக வந்து ஓடுறாங்க. ஓடி போனோன்னே நிறுத்துங்கிற மாதிரி கரெக்டான நேரத்தில் சரியான டயத்தில் வந்து சொன்னோன்னே உடனே அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து சிரிக்கிறாங்க. துர்காவோட வாய்ஸ் கேட்கும்னு நான் நம்பினேன், அதே மாதிரி கேட்டுருச்சு. இனிமேட் நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி சூப்பராக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உடனே அங்கே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக நீங்கள் இது மாதிரி நிறுத்துங்கன்னு சொல்கிறீங்க, முதல்ல நீங்கள் இங்கே வரவே கூடாது, எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் இப்போ இதை நிறுத்தி தான் ஆகணும், இந்த பேப்பரை படித்து பாருங்கள். நம்ம துர்கா வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒருத்தர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படித்து பார்க்குறாங்க. சூர்யாவை அவுத்து விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக சூர்யா வந்து கை காலில் வந்து கட்டியிருக்கிறது எல்லாத்தையும் அவுத்து விடுறாங்க. சூர்யாவும் கீழே இறங்கி வராங்க. துர்கா நீ வந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் முன்னாடியும் நம்ம சூர்யாவும் துர்காவும் அப்படியே கட்டி பிடிச்சி நிற்கிறாங்க. நான் தான் வந்துட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, என்னாச்சு துர்கா, எப்படி இதெல்லாம் சாத்தியம் பண்ண, கடைசி நிமிடம் வரைக்கும் நான் வரமாட்டேன்னு நினச்சிங்களாங்க, எனக்கு ஏதோ ஒரு காரணம் தெரியுது, நான் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நீ வரமாட்டேன்ட்ட, எதுக்குங்க நான் வந்து உங்களை வந்து பார்க்க வரணும், உங்களை காப்பாற்ற தான் நான் வரணும், சரிங்களா, உங்களோட கடைசி ஆசை என்ன, நம்ம எல்லாரும் ஒத்து மொத்தமாக ஒரே குடும்பமாக சேர்ந்து வாழ்கிறது தான் உங்கள் ஆசையாக இருக்கும், நம்ம எல்லாம் அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ நடந்ததெல்லாம் நல்லதாக போச்சு. உண்மையான ஆள் யாருன்னு தெரிஞ்சிருச்சா? அதுவும் தெரிஞ்சிருச்சு. அதான் வந்து நீதிபதி எழுதி கொடுத்துருக்காங்களே தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல சூர்யாவுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த காரணமும் இல்லை, அதனால உண்மையான ஆள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால நீங்கள் சூர்யாவை அங்கேருந்து வெளியில் வந்து விட்டுறணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. எப்படி துர்கா இது எல்லாம் சாத்தியம் பண்ண, ஆனால் நீ நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றுற மாறி போலையே அப்படின்னு சொல்லும்போது நான் தான் உண்மையான மாறி அப்படின்னு சொல்லும்போது மேலே ராஜா ராணியை வந்து காட்டுறாங்க. பாத்தியா ராணி எப்படியெல்லாம் வந்து கதைக்களம் சுவாரஸ்யமாக போகுது. இனிமேட்டு துர்கா மனதில் சூர்யா இருப்பது போல் அதே மாதிரியே நம்ம சூர்யா மனதில் துர்கா இருப்பதை யாராலையும் மாற்ற முடியாது. சூர்யாக்குள்ள துர்கா மேலேயும் அதே அன்பு பாசம் மாரி மேல் எப்படி வைத்திருப்பானோ அதே போல தான் இனிமேட் அவன் இருப்பான்ங்கிற மாதிரி ராஜா சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு. நிச்சயம் இதுக்காக தானங்க காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த நிகழ்வு வந்து நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம், துர்கா சூர்யாவோட மனதை வென்றுட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இதை சூர்யா எப்பொழுது துர்காவிடம் சொல்லுவான் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சூர்யாக்குள் இருக்கும் காதலை துர்காவும் உணர ஆரம்பித்து விட்டாள் அப்படின்னு சொல்லும்போது, வாங்க சூர்யா இங்கேருந்து போகலாம். சரி துர்கா இந்தாங்க சூர்யாவோட பழைய துணியெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இந்த காஸ்டியூம்லேருந்து சேஞ்ச் ஆகி இந்த இதுக்கு மாறிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே பழையபடி சூர்யா வந்து சட்டை பேண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மாதம் வந்து நிற்கிறாங்க. முத முதல்ல என்னோடய ஆசை இப்போ என்னோடய குழந்தைய பார்க்கணும், இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் யோசிக்கிறாங்க. தாராலேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.